இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்திக்கிறார் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகை ஊடகத்தை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவங்க சொல்லுவாங்க அதுக்கு தெம்பு திராணியில் அந்த முதலமைச்சர் கிடையாது அந்த நாலாண்டிலே மக்கள் படாது பாடுபடுறாங்க ரயில் போட்டாலும் வச்சுக்க மக்கள் இருக்கிற போயிடுவாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை கழகம்தான் அவருக்கு வழங்கியது அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்முனச்சம்மல் தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை தீயசக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு இன்றைய தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர்தான் தான் அண்மையில்

இந்த மாதிரி நீங்க அங்கே நான் அன்னைக்கு பார்த்த போவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துடுச்சு ஆசையாக இருக்கு நான் கால் பண்ணுறியா எப்படி சொல்லு அப்படின்னு சார் நான் கால் பண்ணுறேன் சார் வண்டி நீங்கள் தேடி கண்டு வச்சிருக்கீங்க அதுக்காக தான் வந்திருக்கேன் நான் ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூட பண்ணிட்டேன் கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சு எழுதிட்டு இருக்கோம்லாம் ஏன் என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லலை பதில் சொல்லலை பதில் சொல்லலை கேட்டுகிட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கும் போது வண்டி நிறுத்திட்டு இப்போ என்ன சொல்ற எனக்கு அங்கே ரூம் ஃப்ரீயா இருக்கு போகலாமா ஏன் இவ்வளவு தயங்குற பயப்படாத நான் இவ்வளோ சொல்கிறேன் சார் எனக்கு இந்த மாதிரி பழக்கம் சார் எனக்கு பயமா இருக்கு நீங்கள் பேச பேச ஏன் பயப்படுற வீட்டில் யாரா இருக்காங்க யாருமே இல்ல இல்ல நைட்டு வரட்டா நான் நைட் வரட்டா எனக்கு ரூம் இருக்காங்க போகலாமா இருக்கற எனக்கு பழக்கம் சார் சரி எதுவுமே வேண்டாம் இங்க வண்டியில் நான் அங்க போய் நில்லு நான் ஒரு இடத்துக்கு வரேன் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் வேணா உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நீ போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தார் சரி நான் அது அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிருந்தாரு சார் இதுக்காக வேணா நான் விட வேணாம்

வெளியூர் ரூமே ஹலோ ஏதோ எதுக்கு ரூம் எடுத்த ஹலோ பதில் சொல்லுமா எதுக்கு எதுக்கு ரூம் எடுத்த என்னவா இருக்குது என்னவா இருக்குது என்னவா இருக்க என்னவா இருக்கேன் அவ்வாட்ட ரெஸ்பெக்ட் டூட்டியில் இருந்தா போ இல்லை போ சும்மா சார் சாருங்கண்ணா

ஆ அது புரியேன். இப்போ எப்படி? ஏமா ஒரு சாய் கேையடி எது எது நீ வண்டி காணா போச்சுன்னு சொன்னா இந்த ரூம ஆ வரவ போட அப்படிதான் குடுவியா ரூமுக்கு? ரூம்ங்க ஃபேமிலி குடுந்தானே. ஃபேமிலி குடு அதான ரூமுக்கு. இந்த அளவுக்கு சட்ட தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சராகி நாசமாகி போச்சு எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காருன்னு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்காரு ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முந்தி ட்யூட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிக்கையும் வந்திருக்குது ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டுருக்காங்க இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டுமென்று நான் மூன்று நாளுக்கு வெளியிட்ட நேற்று தினம் இப்படி ஒன்று நடந்திருக்குது எவ்வளோ மோசம் ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்திருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செலுகின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகும் அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகை இதை கொடுத்துருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமாக இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டிருக்காங்க தகுரியமாக வெளியிட்ருக்குறாங்க ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்கு வேணும் தயவுசெய்து ஊடகங்களும் நிலும் பத்திரிகை என்பதும் இதை முழுமையாக வெளியிடுங்க இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன் ஊடகங்களும் பத்திரிகை நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டுழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகளெலாம் வெளியீட்டுகள்தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைய நடைபெறக்கூடாது என்பது தான் என்னுடைய நோக்கம் எவ்வளோ மோசமாக ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்கிறாங்க சிந்திச்சு பாருங்க ஆனால் முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும் சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்கிறாங்க வீண் பழி சுமத்துகிறாங்கன்னு இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் அருள் ஊடக ஊடகங்களும் பத்திரிகையிலும் இதை மக்களுக்கு போய் சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம் நானும் நாடாளுமன்றம் மூத்த கட்சி நிர்வாகிகளும் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதன் அடிப்படையிலே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டுக்கு நிலுவை நிதி அதையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் ஆக நாங்கள் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றப்பட்டுகின்றன நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்

எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டது அந்தந்த நேரத்திற்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தோம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதே இல்லை கவனிப்பதும் இல்லை ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றனர் நீங்கள் சொல்லுவதை போல இன்றைக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிகவும் அண்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்தின் மேலாக பத்திரிகையின் வேலை இனியாவது இந்த அரசு விழித்து கொண்டு இந்த குறைபாடுகளை நீக்க வேண்டும் நாங்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோடு எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுக்கின்றன இன்னும் ஒன்பது மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்துக்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதைப் பற்றி பின்பு தெளிவாக உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அரசு காலி பணியிடங்கள் மூன்றரை லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணங்கள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்துக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலி பணியிடங்கள் அரசு காலி பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய காலிப்படைகள் முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிப்பிலே வெளியிட்டார்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு வைத்து வைத்துவிட்டது இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானிய கோரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுகின்றது போல் அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த காலிப்பில்கள் மொத்தம் சுமார் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அவர்கள் அந்த மானிய கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கின்றார்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோட எண்ணிக்கை ஐம்பதாயிரம் ஆகி போச்சு அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அரசு காலிப்படங்களும் அரசு சார்ந்த காலிப்படைகளும் எழுபத்தெட்டாயிரம் தான் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதைப் போல முழுமையான காலிப்பிடங்கள் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கி எடுத்து ஏன்னைக்கு பல்வேறு துறைகளில் என்னைக்கு அலுவலர்களை நியமிச்சுட்ருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த நின்ற முதலமைச்சர் என்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் ஏன்னைக்கு பணியாளர்களை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு காவிப்படைகள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த கால்வி அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுப்பார்கள் தேர்தல் முடிந்தவுடன் வாக்குறுதியை பறக்க பார்க்கவிடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நிறுவனமாகியிருக்குது ரேசன் கடையில் பணியாளர்கள் விரும்புவதற்கு இந்த விற்பனையாளர் கட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் பெற்று நேர்முகத் தேர்வு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாகுது இதுவரை வந்து பூர்த்தி செய்யலை அதே மாதிரி நிறைய இடத்துல பணியாக காலிறு காலீடுகள் இருக்குது இதனால் முறையாக பணி வழங்குவதற்கு குற்றச்சாட்டு இருக்குது இதை எப்படி பார்க்குறது அதாவது பொது விநியோக திட்டம் என்பது முக்கியமான திட்டம் இந்த ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் இந்த பொனி பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க இதில் பணியாளர்கள் அவ்வப்போது காலியாக இடமா அது நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர்கள் நிமித்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமாக சொல்லணும் பத்திரிகையிலேயே ஊடகத்திலையும் பிரம்மாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிகச் சிறப்பாக ஆட்சி அனுப்பதைப் போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகை ஊடகத்தை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அதுக்கு நேர்மாறாதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது நீங்கள் முதலமைச்சர் பத்திரிகை நிறைய தடவை மீட் பண்ணுங்க எல்லாரையும் கேள்வி கேட்க பதவி சொன்னீங்க அந்த அளவுக்கு பண்ண அடைகிறார் ஒரு கோபமாக பேசிட்டு போயிட்டாரு விமர்சனங்களை எதிர்பார்க்க தயங்குகிறார்க்க ஏங்க இதை அருமையான கேள்வி கேட்டீங்க சட்டமன்றம் நடக்குது இவருடைய தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலினை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒலிபரப்பு செய்யப்படும் சொன்னார் நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நேரட்ட நேர் அலையிலேயே நான் பேசுகிறத ஒலிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போனோம் நீதிமன்றத்துலேயும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்கிறாங்க அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க ஆனால் எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்வதில்லை நான் பேசுறது மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறதா திமுக இருந்து போயிடுது அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் நேரளையில் பதிலும் நேரடியில் ஒளிவு செஞ்சால் தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவ்வப்போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்கிறேனு தெரியும் அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சால் தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே இப்போ நீங்கள் ஏதாவது இடக்கு முடிக்காமல் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தம்பிலையும் பத்திரிகை சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்தித்தாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது நிர்மலும் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொல்லாரோ அதை தான் கேள்வி கேட்பாங்க எங்கிட்ட தான் இடம் பறிச்சு பறித்து கேள்வி கேட்குறீங்க நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது கேள்வி கேட்கறீங்க ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லியிருப்பாரு அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை நீங்க ஒளிபரப்பு செய்வீங்க அதாவது நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது கொடூரமான செயல் ஈவு இறக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சார்பாக மிக திறமையாக சுல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றிகின்ற நம்முடைய ஒப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்போ ராஜேந்திர நீங்கள் உத்தரவிட்டால் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிறது இங்கிருந்து ஆயிரம் இளைஞர்களை கூட்டு போட்டு தயாராக இருப்பதாக தெரிவிச்சிருக்காரு ஆக இது ஒரு நாட்டுப்பற்று தானே ஊரருக்கும் இந்த நாட்டு பற்று அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் நீங்கள் எதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பார் அது என்ன கேள்வி கேட்டான்னு தெரியல தான் நீங்க சொல்றீங்க என்ன ஸ்டாலின் மாடல்ல நீங்க பேசுறீங்க சட்டமன்றத்துல கேள்வி கேட்கறதை விட்டுறாங்க பதில்தான் வருது ஆக என்ன கேள்வி கேட்டாரோ உண்டான பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் நாட்டை நேசிக்கின்றா என்பதை நான் உணரவேன் கடந்த பத்து ஆண்டுகளில் தான் ஆட்சி நடந்தது அப்படின்னு அவர் அதை அதை சீர்படுத்துற பணியில் ஈடுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்காண்டு முடிஞ்ச ஐந்தாண்டு தொடங்குற இதில் வந்து அவர் பேசியிருக்காரு சரி நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான் அவரை வந்து வெளிப்பட்டுன கருத்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க பத்து ஆண்டில் சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கலாம் நீ மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம் அது வேறு விஷயம் நீங்கள் கூட நண்பர்கள் உங்களுக்கு அண்ணா வேணுமா எல்லா விஷயத்திலும் தொடர்பு இருக்குன்னு சொல்லுங்கள் சேலம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எடுத்துக்காங்க இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு பொழுது சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்குது என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அதனால் மக்கள் என் பயன்பெற்றார்கள் சொல்லுங்க பார்க்கலாம் அழகான சென்னை நம்முடைய சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வைச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று அங்கேயெல்லாம் பாலத்தை கட்டி குடித தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுத்தோம் பாதாள சாக்கடை திட்டத்தை நெறிமுறைக்கும் ஏன்றைக்கு கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின்தடை ஏற்படும் அந்த மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின் அமைச்சு கொடுத்தோம் சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள்லாம் பூஜ்ஜியு கொடுத்தோம் பார்க்கெல்லாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றிருக்கின்ற குழந்தைகள் பலமோடு செழிப்போடு இருக்கணும்பதற்காக இன்றைக்கு தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் பஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கணும் அங்கே நம்முடைய சேலம் மோகன் மருத்துவமனையில் அழகாக அற்புதமான இன்றைக்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டி கொடுத்தோம் ஐநூறு படுக்க வயசு விட மகப்பேறு மருத்துவமனை பச்சள குழந்தைகள் சிறப்பு சிகிச்சை மூலம் இதையெல்லாம் கொடுத்த அதிமுக அரசாங்கம் அதோட புதிய தாலுக்கா சேலத்தில் கொடுத்தோம் ஏடைய கொடுத்தோம் இதையெல்லாம் அதே மாதிரி டெங்கு வழியில் கொடுத்தோம் இதெல்லாம் நாங்கள் புதிய தாலுக்கா கொடுத்தோம் அதை விட விவசாயிகள் பயன்பெற விதமாக கால்டை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்தங்க இன்னும் திறக்கலைங்க திறக்கிறது கூட மனம் இல்லை செயல்படாட்டி போயிட்டு போகிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தலைவாசல் கூட்போட்டு பகுதியில் பிரம்மாண்டமான கால்டை பூங்கா ஒன்று கட்டி வச்சுருக்கிறோம் அதை கூட முழுமையாக பயன்பாட்டை கொண்டு வரல எவ்வளோ வேதனை அளிக்கிறது இதான் அதிமுக ஆட்சியில் நகருது திமுக ஆட்சியில் நகரல அப்படியே அதேபோல் நூறு ஏரி திட்டம் இந்த நூறு ஏரி திட்டத்தில் வறண்ட ஏரியலுக்கு நூறு நிரப்புகின்ற திட்டம் முதற்கட்டமாக நான் திறந்து வச்சேன் அதுக்கு பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆம வேகத்தில் நடந்துக்கிட்டு இன்னும் அது நிறைவேறவே இல்லை இவருடைய ஆட்சியிலே சிறப்பான ஆட்சி நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையாக முன்னே மு முடிக்க முடியலவில்லை இதெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் மக்களுக்காக திட்டம் அதை கூட அரசியல் கால்பட்சியின் காரணமாக அதிமுக ஆட்சிக்கு கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டத்தில் முடக்கி வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய சேலம் மாவட்டத்தில் கொடுத்துருக்கிறோம் அம்மா மினிக்கிழமை கொண்டு வந்தோம் எவ்வளோ அற்புதம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டும் நூற்றி மூணு அம்மா மினிக்கிள்ளிங்க அத்தனையும் கிராமம் நகரத்தில் மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே இந்த அம்மா மினிக்கிழமைக்கு ஏற்படுத்தும் அது என்ன அரசியல் கால் காரணம் ஒன்று நீங்கள் எங்கே செஞ்சாங்க சொல்லுங்க சேலம் மாவட்டத்தில் என்னது ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தாங்க எதுவுமே இல்லையே கூட்டுக்குடி திட்டத்தை நிறைய நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம் இன்னைக்கு நங்கவெளி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொடுத்தோம் அதே போல் இன்றைக்கி ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் எங்களுடைய நெடுங்குளத்திலிருந்து எடுத்துகிட்டு போகுது அதே போல் இளம்பலை கூட்டுக்குடி திட்டம் பல கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்துருவோம் இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை முழுவதையும் முழுவதும் திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிறகு என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்த தமிழகத்துக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்கிறீங்க இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தன அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் ஒரே நான்கு ஆண்டில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இன்னைக்கு கடன் இருக்குது இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அஞ்சு லட்சம் கோடியை நிரப்பிடுவாங்க இந்தியாவிலேயே கடன் வாங்கினதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதன்மைங்கிறார் இல்லை கடன் வாங்கினதுலேயும் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்புறம் சொல்கிறார் பொருளாதார நிதியை அதிகமாக உயர்ந்துக்கணும் கடனை வாங்கி செலவு செய்வதில் யார் தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது கடன் வாங்கி செய்வது சாதனை கிடையாதுங்க நம்முடைய வருவாயை அதிகரித்து அதன் மூலமாக சாதனை படித்தா தான் ஒரு அரசாங்கத்துடைய சாதனை கடனை அஞ்சு லட்சம் கோடி நாலரை லட்சம் கோடி கடனம் வாங்கிட்டு நான் அது உயிர் இது உயிரிந்துட்டு சொன்னா இந்த கடனை யாரு கட்டுறது ஆஹா இந்த நாலாண்டிலே மக்கள் படாத பாடுபடுறாங்க ரெயில் போட்டாலும் வச்சுக்கோ மக்கள் இருக்கிற நடந்த தெரியாது போயிடுவாங்க ஆண்டுல மக்கள் படிக்கிற துன்பங்கள் வேதனைகள் எவ்வளவு என்பதை நம்ம அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் என்ன போயிருந்தா உங்களை காட்டினில் பேடில் என்ன படாத பாடப்படுறது ஒரு பெண் சிந்திச்சு பாருங்க இந்த பெண் வந்து தகிரியமாக வந்து வலைதளத்தில் வெளியிட்ருக்குது இது மேலே எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க இன்றைக்கு கூட ஊடகங்கள்ல பத்திரிக்கை கோபித்தரக்கூடாது வலைதளத்துலேயோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்துருக்குது பல ஊடகத்தில் வரவே இல்லை பத்திரிகைகளையும் வரல இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்காணித்து உங்களையெல்லாம் அப்படியே அடக்கி வெளி விளவாத பார்த்துக்கிறாங்க தயவு செய்து ஊடக நிலவும் பத்திரிகை இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுலாம் பத்திரிகைலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்துங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்போ தான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க இந்த ஊடகத்தையும் பத்திரிக்கையும் தான் அந்த மக்கள் நம்பிட்டு இருக்காங்க அந்த பெண்கோட என்ன சொல்லுது ஊடகத்தை நம்பிட்டு இது வெளியே கொண்டாங்கன்னு சொல்லுது எவ்வளோ மனவேதனையோடு அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை இந்த மக்கள் மன்றத்தில் சொல்கிறாங்க அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க நாளை நமதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க